ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா கொத்தரங்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யும் பார்க்கலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொடிசாக கட் பண்ணி வச்சு கொத்தரங்காலாம் பொடிசாக கட் பண்ணி கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாஷ் பண்ணி வச்சு கட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி வச்சு கொஞ்சம் மண் இருக்கும் முன்னால் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் சூடாக வரணும்னா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு நாலஞ்சு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா கொத்தரங்காய் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வேகட்டும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல, அந்த இருக்கிற தண்ணியில நல்லா வெந்துடும். மூடி போட்டு மூடிடலாம், நல்லா வேகட்டும். கிண்டி விட்டு நல்லா மூடி போட்டு மூடிடலாம், வேகட்டும். கொஞ்சம் அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. தண்ணியை நம்ம சேர்க்கல, இருக்கிற தண்ணியில தான் வேகுது. நம்ம தண்ணி சேர்க்கறதுனால அடி பிடிக்கிற மாதிரி இருக்காதனால அடிக்கடி அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கேன். கிண்டி வச்சு இன்னும் மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். திறந்து பார்த்து உப்பு சேர்த்துறேன். உப்பு சேர்க்கவே இல்லை, உப்பு சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டே நம்ம உப்பு சேர்த்தோம்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி தெரியும். அதனால் லாஸ்ட்டில் கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா ஒன்றும் தெரியாது. தண்ணி கொஞ்சம் ஊறி இருக்குது பாருங்கள். சூப்பராகவே வெந்துருச்சு கொத்தரங்காய். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். கருவாட்டு குழம்பு, புளி குழம்பு இது மாதிரிலாம் வச்சா கொத்தரங்காய் போட்டு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கருவாட்டு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொரியல் வந்து நம்ம கடலை பொடி பண்ணி போடலாம், தேங்காய் பொடி பண்ணி போடலாம். நீ கடலை தான் நான் பொடி பண்ண போட போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலையை வறுத்து நல்லா பொடி பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தரங்காவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் நல்லா அடுப்புலேயே நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு அடுப்புலேயே இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா எங்கே பார்த்தாலும் படுற அளவுக்கு நல்லா கிண்டி விடலாம். நல்லா கிண்டியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி என்ன குழம்புனா பச்சை பயிர் குழம்பு, கொத்தரங்காய் பொரியல். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலைக்கும் அந்த கொத்தரங்காய் சாப்பிட்றதும் செம்மையாக இருக்கும். சூப்பரான பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொத்தரங்காய் பொரியல், பச்சை பயிர் குழம்பு. பச்சை பயிர் குழம்பு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.